அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பார்ந்த எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற இந்த தொடரில் இது ஆறாவது காணொளி இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தினம் இந்திய சுதந்திர தினம். 79வது இந்திய சுதந்திர தினத்தை நாடெங்கிலும் மக்கள் கொண்டாடி இருக்காங்க. அன்பானவர்களே, இந்திய சுதந்திரத்துக்கும் இந்திய முஸ்லிம்களுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது மிக ஆழமானது, அறுபடாதது. இந்திய முஸ்லிம்கள் இந்திய சுதந்திரத்துக்காக செய்த தியாகங்கள் கணக்கிட முடியாத ஒன்று. பொருளாதார தியாகம், உயிர் தியாகம், உடைமைகள் இழப்பு, கைது, இது மாதிரியான பல தியாகங்களை செஞ்சு தான் இந்தியா சுதந்திரம் பெற்றுச்சு. இப்போ இந்திய முஸ்லிம்களுடைய பங்கு மிகப்பெரியது என்பது வரலாற்று உண்மை. அன்பானவர்களே, அந்த காலத்தில் 2 லட்ச ரூபா கொடுக்கறது சாதாரண விஷயமா? அதை கொடுத்தவர்கள் இந்திய முஸ்லிம்கள். இந்திய முஸ்லிம்களுடைய பங்கு மிகப்பெரியது சுதந்திரத்தில். எதற்காக அந்த சுதந்திரம் பெறப்பட்டுச்சு? எப்படியான சுதந்திரம் உண்மையான சுதந்திரம்? சுதந்திரம் என்ன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயகம், டெமோக்ரஸி அப்படின்னா என்ன அர்த்தம்? லிபர்ட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியாவில் வாழக்கூடிய பிரஜை அவன் சுதந்திரமானவன். அவன் விரும்பக்கூடிய மதத்தை பின்பற்றக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்கின்றது. அவன் விரும்பக்கூடிய உணவை சாப்பிடக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்கின்றது. அவன் விரும்பக்கூடிய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்கின்றது. இதை பிற மக்கள் மதிக்க வேண்டும், பிறர் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அவனோடு சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவனுடைய உரிமையை வழங்க வேண்டும், மதிக்க வேண்டும். இதுதான் உண்மையான சுதந்திரம். பிறருடைய டிஃப்ரென்சஸை நம்ம ஏற்றுக்கொள்ளுதல், வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய அடிப்படையான தத்துவம். அதுக்கு தான் சுதந்திரம் வாங்கப்பட்டுச்சு. ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகும் முஸ்லீம்களுடைய பங்காற்றல் அதாவது இந்தியாவை வளர்க்கிறதுல, இந்தியாவுடைய கட்டமைப்பில் மிகப்பெரியது என்பது வரலாற்று உண்மை. அதை பற்றியெல்லாம் ஒவ்வொரு சுதந்திரத்திலையும் முஸ்லீம் இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள், பல சகோதரர்கள் பேசுவாங்க. அன்பானவர்களே, அடிப்படையான பிரச்சனையை தான் நான் இந்த காணொலியில சொல்லலான் இருக்கேன். இந்தியாவில் சுதந்திரம் பெற்றும் நாம சரியான சுதந்திரத்தை முழுமையாக உணர்றோமா அப்படிங்கிறது மிக பெரும் கேள்வி. மாட்டுக்கறி சாப்பிட்டதுனாலே அடிச்சு கொல்லப்படுறாங்க முஸ்லீம் சமூகம். தாடி வச்சா தீவிரவாதி அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்க முஸ்லீம் சமூகத்தை. இப்போ இது எல்லா இடங்களிலும் நடந்துகிட்டே இருக்குது.
சில மாநிலங்களில் குறிப்பாக நடந்துட்டு இருக்குது. முஸ்லீம்கள் ஒடுக்கப்படுறாங்க, முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்கள் ஒடுக்கப்படுகின்றன, முஸ்லீம்களுடைய சொத்துகள் சூறையாடப்படுகின்றன. இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ உண்மையான சுதந்திரத்தை நாம் வந்து உண்மையிலேயே அந்த காற்றை வந்து சுதந்திர காற்றை நாம் வந்து அனுபவிக்கலை. அதுதான் உண்மை. அப்போ இது எப்போ மாறும்? நாம் எப்போ உண்மையான சுதந்திரத்தை உண்மையிலேயே நாம் வந்து அனுபவிப்போம்? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கேள்வியை ஒவ்வொரு முஸ்லீம், இந்திய முஸ்லீமும் கேட்கணும், புரிஞ்சுக்கணும். முதல்ல அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் நம்மளுடைய டிராபேக் இந்தியாவில், இது நம்மளுடைய நாடு, இந்திய நாட்டுக்கு நாம் மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றிருக்கோம் சுதந்திரத்துக்காக. நமக்கு எல்லா உரிமைகளும் இந்திய நாட்டில் இருக்குது. இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றுவதற்கான உரிமை இருக்கின்றது, நல்ல முஸ்லீமாக வாழ்வதற்கான உரிமை இருக்கின்றது, முழு கல்வியை பெறுவதற்கான உரிமைகள் இருக்கின்றது. ஏன் கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்கியதே இஸ்லாமிய சமூகம் தான். அபுல் கலாம் ஆசாத் என்கின்ற மிக பெரும் ஒரு தலைவர் தான் இந்தியாவுடைய கல்விக்கான வித்து. அப்போ அந்த சமூகம் கல்வியை முழுமையாக எடுப்பதற்கு, கல்வியை படிப்பதற்கு எல்லா உரிமைகளும் இருக்கின்றது. வியாபாரம் செய்வதற்கு உரிமைகள் இருக்கின்றது, அதிகாரத்தில் இருக்கிறதுக்கான உரிமைகள் இருக்கின்றது, இது எல்லாமே இருக்குது. ஆனால் முஸ்லீம்கள் அதற்கான தகுதியானவர்களாக இருக்கிறார்களாங்கிறது தான் முதன்மையான மிக முக்கியமான கேள்வி. அடிப்படையில் இஸ்லாத்துக்கு எதிரானவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி தான் நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முதலாவது மிக முக்கியமான விஷயம், நம்ம மாற்ற வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் உண்மையாகவே சுதந்திரத்தை நாம் அடையணும், நாம் நல்ல சுதந்திரமாக வாழணும், ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படையான விஷயம் முதல்ல நாம் நல்ல முஸ்லீமாக இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை வணங்கக்கூடியவர்களாக இருக்கணும். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்தால் அந்த உதவி தான் உண்மையான உதவி. அல்லாஹ்வுடைய உதவியை நாம் எதிர்பார்க்கணும். நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த அரசியல்வாதி வந்தால் நமக்கு உரிமைகளை வழங்கி தந்துருவார், அந்த அரசியல்வாதி வந்தால் உரிமைகளை வழங்க தந்துருவார், இந்த இயக்கம் தான் முஸ்லீம்களுக்கு ஃபேவரான இயக்கம், அந்த முஸ்லீம், இப்படித்தான் நம்ம வந்து இயக்கத்துக்கு பின்னாடியும் அரசியல் தலைவர்களுக்கு பின்னாடியும் போகிறோம். எண்ட் ஆஃப் the டே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓட் பேங்க், வாக்கு வங்கிக்காக நம்மளை பயன்படுத்துகிறாங்க. இதுதான் உண்மை, இது எல்லாருக்குமே தெரியும், சின்ன பிள்ளை கூட சொல்லும். இதெல்லாம் புரிஞ்சும் கூட நமக்கு வேற வழி இல்லை, நம்ம வாழணுமே, நமக்கு நம்மளுடைய வாழ்வாதாரம், நம்மளுடைய வாழ்வுரிமை, நம்மளுடைய கல்வி உரிமை, நம்மளுடைய வழிபாட்டு உரிமை, இதெல்லாம் பாதுகாக்கணும்னா நம்ம இவர்கள் பின்னாடி போய் தான் ஆகணும் அப்படின்னு நாம சொல்லப்பட்டிருக்கிறோம். இப்படி தான் நம்ம கேட்டிருக்கிறோம். வருஷம் காலங்காலமாக இதை தான் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம்.
ஒரு கட்சிக்கு பின்னாடி, ஒரு அரசியல் தலைவிக்கு பின்னாடி தான் இது எல்லாமே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சுதந்திரமான வாழ்க்கையை தரணும்னு நாடினான்னா அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் உண்மையான சுதந்திரம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்துக்கு வெற்றி கொடுக்கணும்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தை எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தைரியமான ஒரு அழகான சூழலில் வாழ வைக்கணும்னா நாம் நல்ல முஸ்லீமாக இருக்கணும். அது குருணி அது குறுக்கும், என்னை நீ நினைவு கூறு, நான் உன்னை நினைவு கூறுறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இப்போ அல்லாஹ்வுடைய வெற்றி எதில் இருக்குதுன்னு சொன்னால் நல்ல முஸ்லீமாக நாம் வாழ்வதில் இருக்குது. பாருங்க, இப்போ தாடி வைக்கிறது வந்து என்ன கட்டாய கடமை இஸ்லாத்தில், வாஜிபு. ஆனால் பெரும்பான்மையான முஸ்லீம் ஆண்கள் தாடி வைக்கிறாங்களா? இல்லை. அப்போ அவங்க தாடி வச்சுருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்தியா முழுவதுமாக தாடி வைக்கிறது கட்டாய கடமை, இஸ்லாத்தில் வந்து அது இருக்குது, அதனால தாடி வைக்கிறது அவங்களுடைய சாதாரணமான விஷயம், இதை வந்து நீங்கள் வந்து அந்நியமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க, மற்றவர்களே புரிஞ்சு கொள்வார்கள். ஆனால் அதை நம்ம செய்கிறது இல்லை. அப்போ இஸ்லாமிய எதிரிகளுக்கு நாம தான் இறை போடுறோம். தாடி வச்சிருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமை வந்து தீவிரவாதி போல் அடையாளப்படுத்துவதற்கு நாமும் காரணமாக வரோம்ல. ஏன்னா நானும் தாடி வைக்கல, தாடி வைக்கிறது காமன் ஜென்ரலைஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பிரச்சனை போயிரும்ல. ஹிஜாபை சரியாக அணிகிறது ஜென்ரலைஸ் ஆயிடுச்சுன்னா ஹிஜாப் பேன் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம நல்ல முஸ்லீமாக, முஸ்லீம் அடையாளங்களோடு நமக்குன்னு உள்ள கலாச்சாரத்தை பின்பற்றி நல்ல முஸ்லீமாக வாழும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் வந்து நாம மத உரிமையோடு வாழ முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவான் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்னன்னு சொன்னால் கல்வியில் முன்னேறுறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வியில் நாம் வந்து பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம். நம்ம கல்ஃப்க்கு வரோம், சம்பாதிக்கிறோம், நாட்டுக்கு பணத்தை அனுப்பிச்சு வைக்கிறோம். இதனால நாடு முன்னேறுது, நம்ம முன்னேறுறோமா? நம்ம முன்னேறினா தான் அது வந்து என்ன நம்மளுடைய சமூகத்துக்கான முன்னேற்றம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது கல்வியில் வந்து நாம் சிறந்து விளங்கணும். ஒவ்வொரு முஸ்லிமான இளைஞர்களும் கல்வியை கற்றுக்கொள்ளணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். துறை சார்ந்த கல்வியில் சிறந்து விளங்கணும். அது இன்ஜினியரிங்காக இருக்கலாம், ரிசர்ச்சாக இருக்கலாம், மெடிசனாக இருக்கலாம். இந்த 10ஆப்போடு முடிஞ்சிட்டு போகிறது, 12த்தோடு முடிச்சுட்டு போகிறது, அல்லது வந்து காலேஜ் டிஸ்கன்டினியூ ஆகிறது, இது இல்லாமல் கல்வியில் வந்து நாம் சிறந்து விளங்கணும். கல்வி வழியாக ஒரு பெரிய மாற்றத்தை அந்த சமூகத்துக்கு கொண்டு வரணும். படிக்காதவர்களே இருக்கக்கூடாது, முஸ்லீம்களில் படிக்காதவர்களே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு கல்வியில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை நாம் கொண்டு வரணும். ஆனால் பாருங்க, இன்னைக்கு முஸ்லீம் இயக்கங்கள் இருக்குது, நம்ம யாரையும் குறையா பேசலை. ஆனால் உண்மை இதுதானே. வெறுமன கொடி கோஷம்னு நம்ம பண்ணுறோமே தவிர எத்தனை இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருப்போம், எத்தனை மெடிக்கல் காலேஜ், எத்தனை ஃப்ரீ இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. நம்மளால் முடியாதா? நம்மக்கிட்ட பணம் இல்லையா? எல்லாம் இருக்குது. ஆனால் அதை நம்ம செய்கிறது இல்லை. ஆனால் மற்ற கம்யூனிட்டிலாம் பாருங்கள், எஜுகேஷனில் அவங்களுடைய முன்னேற்றம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இஸ்லாமிய சமூகத்தில் கல்வி ரொம்ப ரொம்ப அவசியமானது. கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய, கல்வியை நல்லா படித்த பிள்ளைகள் வந்து நமக்கு உருவாக்கணும். அப்போதான் வந்து இந்தியாவில் வந்து நாம் வந்து சுதந்திரமாக வாழ முடியும், அதிகாரத்தில் நம்ம இருக்க முடியும்.
நாம் ஒரு தேவையுள்ள அத்தியாவசியமான பிரஜைகளாக மாற முடியும். இல்லைன்னா வெறுமனே ஓட் பேங்க் பயன்படுத்தி நம்மளை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க, அதான் நடக்கும். ஸோ அதனால் இந்த ரெண்டு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வழியாக நான் எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்ட ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுதந்திரமாக ஒரு சேஃப்டியான ஒரு சூழலில் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானாக. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக. அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வான, நேர்வழி காட்டுவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.